Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா beetroot pakoda. Beetroot pakoda குழந்தைக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்டியாக குழந்தை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய பீட்ரூட் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நல்லா தோல் சீச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து துருவி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது கூட ரெண்டு ஆனியன் நல்லா கட் பண்ணி துருவி வச்சுக்கலாம் நீள நீளமாக. இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பெரிய அகலமான பாத்திரத்தில் துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா பெசரி விட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் பீட்ரூட்லேயும் ஈரப்பதம் இருக்கும். நம்ம வந்து வாட்டர் ரொம்ப அதிகம் அதிகமாக சேர்த்துக்க வேணாம். லைட்டாக தொளிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸில் இந்த மாதிரி தொட்டன்னு எடுத்து வர மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் மாவை. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நம்ம வந்து என்ன மாதிரி ஷேப்பில் நம்ம டிசைனில் நம்ம வடை போடணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம உருட்டிக்கலாம். இல்லாட்டினா வடை மாதிரி ஷேப்பில் தட்டி போடலாம். இல்லாட்டினா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இப்போது ஒன்று ஒன்றா தட்டி போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையும் தட்டி போட்டுடலாம். இப்போ திருப்பி போடலாம். எப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துடும். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகணும். திருப்பி போட்டிருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பை கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு தான் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரித்து வெந்து வந்திருக்கு, சிவந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வடையை வடிகட்டி எடுத்துக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், சுவையான டேஸ்டியான beetroot pakoda தயாராகிடுச்சு. நீங்கள் குழந்தைகளுக்கு இந்த ரெசிப்பியை ஈவினிங் ஸ்நாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு தந்தால் குழந்தைய வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.